அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சிவராத்திரி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த பதிவு ஒரு அவசர பதிவுன்னே சொல்லலாம். இந்த சிவராத்திரி நாள்ல நைட்டு கண்ணு முழிக்க முடியாதவங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இத மட்டும் நீங்க கையில எழுதிக்கிட்டாலே போதும். நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல உங்க வாழ்க்கை நிச்சயமா மேஜிக் போல மாறும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. தொடர்ந்து வட்டி கட்டியே காலம் போகுது. எப்பயுமே மாசம் பிறந்தா இஎம்ஐ கட்டணுமே, லோன் கட்டணுமேனு சொல்லி பயமாவே இருக்குன்னு சொல்றவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு இந்த வால்பேப்பர் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில நாளைக்கு நமக்கு மாசி மாசத்தோட அமாவாசை இருக்கு. இந்த நாள்ல நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண வால்பேப்பர் கிடைக்கும். காலையில எந்திரிச்ச உடனே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த வால்பேப்பரை நீங்க பார்த்தாலே போதும். உங்க முயற்சியோட சேர்த்து நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் அபரிமிதமான பணவரவை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறையறதுக்கான வழியையும் காமிக்கும். இந்த ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு, அதாவது கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனுக்கான லிங்க் இருக்கும். சரி, இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம மகா சிவராத்திரி நமக்கு இருக்கு. இந்த மகா சிவராத்திரி நாள் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள். நமக்கு வேண்டிய வரங்களை அள்ளி தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள் இன்னைக்கு நமக்கு நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த நாள்ல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் நூறு வருடங்களுக்கு பிறகு நமக்கு இன்னைக்கு தான் இருக்கு. அந்த வகையில இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா இருக்கு. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களுக்கு கூட நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு திருவோண நட்சத்திரம் இருக்கு. புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அமைப்பு இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இந்த நாள்ல ஃபைவ் ஃபைவ்ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் நமக்கு இருக்கு.
அடுத்ததா எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த நாள்ல ஃபைவ் டூ எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த ஃபைவ் டூ எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பர் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அபரிமிதமான பணவரவையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில பல அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாள் நமக்கு திரும்பி வராது. அதனால இந்த வாய்ப்பை தவறாம பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு மகா சிவராத்திரி நாள்ல செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தியும் பரிகாரங்களை பத்தியும் தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வார்த்தைய சொல்லி தண்ணீரை நீங்க குடிச்சாலே போதும், உங்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும். பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தைய பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த மகா சிவராத்திரி நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாள்ல ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வெந்தய பரிகாரத்தை இந்த நாள்ல நீங்க செய்யும் போது நிச்சயமா அந்த சிவபெருமானோட பரிபூரணமான அருளால அதிர்ஷ்டமும் பெரும் செல்வமும் உங்க வீட்டு கதவை தட்டுன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த மகா சிவராத்திரி நாள்ல சிவபெருமானோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு, அதே மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் இருந்தாலே போதும்னு சொல்லி இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இதே வீடியோல இன்னைக்கு நைட்டு என்னுடைய வாழ்க்கை மாறுறதுக்கு நான் என்ன செய்ய போறேங்கிறத பத்தியும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த எல்லா வீடியோவோட லிங்கையும் என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை மாசி மாசத்தோட குபேர அமாவாசை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நம்ம முன்னோர்களோட ஆசிர்வாதம் முழுமையா நமக்கு கிடைக்கிறதுக்கும், நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் ஒரே நொடியில தீர்றதுக்கும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய இன்னொரு அற்புதமான பரிகாரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த மகா சிவராத்திரி நாள்ல என்னால எந்த வழிபாடும் செய்ய முடியல. என்னுடைய உடல் சூழ்நிலை காரணமா என்னால நைட்டும் கண்முழிக்க முடியாது. சிவபெருமானோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி ஒரு சிலர் யோசிப்பீங்க. உங்களுக்கான பதிவு தான் இது. இன்னைக்கு ஒரு சிலருக்கு தீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதாவது பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கும். இன்னும் ஒரு சில பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கும். இப்படி இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் ஒரு சிலருக்கு சூழ்நிலை காரணமா எந்த வழிபாடும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி நைட்டு கண் முழிக்கக்கூடிய சூழ்நிலையும் அமைஞ்சிருக்காது. இப்படி இருக்கிறவங்களும் இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செய்யலாம். நிச்சயமா அந்த சிவபெருமானோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். உங்க வேண்டுதலும் நிறைவேறும்.
உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கையில எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால எழுதுறதுக்கு நமக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுமே உங்ககிட்ட இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல பத்து பைசா கூட செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்பயும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதற்கான தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில நீங்க எழுதிக்கோங்க. ஏற்கனவே ஏதாவது ஒரு ஹீலிங் கோடையோ ஏஞ்சல் நம்பரையோ இடது கை மணிக்கட்டு பகுதியில இன்னைக்கு நீங்க எழுதியிருக்கீங்கன்னா அதை விட்டு கொஞ்சம் தள்ளி கேப் விட்டு இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். செவன் ஒன் ஃபைவ். இந்த ஏஞ்சல் நம்பர் பாத்தீங்கன்னா சிவபெருமானோட பரிபூரணமான அருளை நமக்கு முழுமையா பெற்று கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இருக்கக்கூடிய டிவைன் எனர்ஜியையும், அதாவது இறை சக்தியையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த நம்பரை எழுதிட்டு திரும்பியும் ஒரு தடவை சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எப்பயும் போல படுத்து தூங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி செய்யறது நல்லது. இப்படி நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த நம்பரை நாளைக்கு காலையில எந்திரிச்சு உங்க ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது நீங்க உங்க கைகளையும் சேர்த்து வாஷ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சிம்பிளா நீங்க ரெண்டே நிமிஷத்துல செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இன்னைக்கு நாள் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இருக்கக்கூடிய பிரபஞ்ச ஆற்றலை ஈர்க்கிறதுக்கான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.